காலைதோறும் புதியவை. உலகத்திற்கு ஓர் அழைப்பு. பிப்ரவரி 18. வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் நீரூற்றுகளையும் உண்டாக்கினவரையே தொழுது கொள்ளுங்கள். வெளிப்படுத்தல் 14:7. முத்தூது என்பது இயேசுவின் இரண்டாம் வருகைக்கு முன் மனிதர்களை ஆயத்தப்படுத்தும்படியாக மனுக்குலத்திற்கு கொடுக்கப்படும் மூன்று எச்சரிப்பின் செய்தியாகும். துன்மார்க்கம் உச்சத்தில் இருக்கும் இக்காலம், டார்வின் என்னும் தத்துவ ஞானியின் பரிணாம கொள்கை உலகில் துரிதமாக பரவிக்கொண்டிருக்கும் இக்காலம், நியாய விசாரணை உலகிற்கு ஆரம்பித்திருக்கும் காலம் இக்காலம். எனவே இந்த மூன்று தூதர்களின் தூது என்பது மனிதர்களை பாவத்திலிருந்து மீட்பதற்காக தேவன் மேற்கொள்ளும் இறுதி முயற்சியாகும். இதில் முதலாவது தூது என்பது மிகவும் முக்கியமான செய்தியை கொண்டதாக உள்ளது. வானத்தின் மத்தியில் என்பது அனைத்து மக்களுக்கும் அறிவிக்கப்பட வேண்டியதாக இருக்கிறது. அதாவது இது வேகமாக செல்ல வேண்டிய அவசர செய்தியாகும். தாமதப்படுத்த முடியாத ஓர் செய்தியாகும். இந்த முதல் செய்தியானது தேவனுக்கு பயப்படும்படியாக அழைக்கிறது. தேவனை மறந்த இந்த உலகத்திற்கு இந்த ஓர் அழைப்பு மிகுந்த அவசியமான ஒன்றாகும். தேவனுக்கு பயப்படுதல் என்பது அவருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிவதில் வெளிப்படும். பயந்து அவருக்கு மகிமையை செலுத்தும்படியாக அழைப்பு விடுவிக்கப்படுகிறது. மகிமைப்படுத்துதல் என்பது பாவத்தை அறிக்கை செய்வதில் வெளிப்படும். அப்பொழுது யோசுவா ஆகானை நோக்கி, மகனே, நீ இப்பொழுது இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை மகிமைப்படுத்து, அவருக்கு முன்பாக அறிக்கை பண்ணி நீ செய்ததை எனக்கு சொல்லு, அதை எனக்கு ஒளிக்காதே என்றான். யோசுவா 7:19. யோசுவா ஆகானிடம் அப்படிதான் சொன்னான். உன் பாவத்தை அறிக்கை செய்து தேவனுக்கு மகிமையை செலுத்து. அது மாத்திரம் அல்ல, நன்றி செலுத்துவதாலும் அவருக்கு மகிமையை செலுத்த முடியும். 10 பேரில் ஒரு குஷ்டரோகி நன்றி சொல்லி தேவனை மகிமைப்படுத்தினான். இதில் நியாய தீர்ப்பு பற்றி எச்சரிக்கப்படுகிறது. தேவனுடைய 10 பிரமாணமே தீர்ப்புக்கு அஸ்திபாரமாக விளங்குகிறது. இயேசுவே நம் வழக்கறிஞராக மகா பரிசுத்த ஸ்தலத்தில் பரிந்து பேசுகிறவராக இருக்கிறார். இயேசுவை ஏற்றுக்கொண்டு கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடக்க எச்சரிக்கப்படுகிறது. சிருஷ்டிகரை தொழுது கொள்ள முடிகிறது. 7ஆம் நாள் என்பது அவருடைய முத்திரையாகும். எல்லாருக்கும் அறிவிக்கும்படியான எல்லா காலத்துக்கும் உரிய ஒரே செய்தி. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். இயேசு மூலம் மட்டுமே ரட்சிப்பு. இந்த செய்தியை அவசர செய்தியாக கூற நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். மிகுந்த சத்தமிட்டு தேவனுக்கு பயந்து அவரை மகிமைப்படுத்துங்கள். அவர் நியாய தீர்ப்பு கொடுக்கும் வேளை வந்தது. ஆயத்தமாவோம், ஆயத்தப்படுத்துவோம். ஜெபம். பாவங்களை அறிக்கை செய்து உம்முடைய பிரமாணத்திற்கு கீழ்ப்படிந்த ஓய்வு நாள் முத்திரையை பெற்று வாழ கிருபை அருளும். ஆமேன்.